அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விடயம் பற்றி பேச போகிறோம். மிக அண்மையிலே திருகோணமலையிலே மாபெரும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. திருகோணமலையில் தமிழரசு கட்சியின் அலுவலகத்திலே மாபெரும் சலசலப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து பல்வேறுபட்ட அதிர்வலைகள் சகல இடங்களிலுமே இப்பொழுது அது தொடர்பான எதிர்வினைகளும் பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றன. அதே வேளையிலே இதற்கு பதில் ஒரு காணொலி ஒன்றும் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பகுதியிலே வெளியிட்டிருக்கிறார். இதிலே என்ன விடயம் நடந்தது என்பது ஒரு முக்கியமான விடயம். இது தொடர்பிலே பல்வேறுபட்ட நபர்களுக்கும் ஐயங்கள், கேள்விகள் இருக்கும். அதற்கு ஒரு பதில் வழங்கும் காணொலியாகவே இந்த காணொலி அமைகின்றது. மிக அண்மையிலே எவ்வாறு ஆட்சி அமைப்பது என்பது தொடர்பிலே பல்வேறுபட்ட கட்சிகளின் தலைவர்களும் அழைத்து பேசப்பட்ட ஒரு விவகாரம் திருகோணமலையிலே இடம்பெற்றது. இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் உள்ள கட்சிகளின் பிரமுகர்கள் அழைக்கப்பட்டு பேசப்பட்டார்கள். இந்த கூட்ட நிறைவிலே கூட்டத்திலிருந்து மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன், அதாவது தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியேற முற்பட்ட போது தமிழரசு கட்சியின் சில தொண்டர்கள் வந்து கலந்து கொண்டு தொண்டர்கள் அவரை இடைமறித்து தாங்கள் சொல்கின்ற ஒரு பிரதிநிதியை உப்புவெளி பிரதேச சபையின் தவிசாளராக நியமிக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்தார்கள். இதன் போது அவருக்கும் சுமந்திரனுக்கும் அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கும் இடையில் ஒரு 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 முரண்பாட்டு நிலை ஒன்று ஏற்பட்டது. நிறைவிலே அந்த முரண்பாடு தொடர்ந்து நிறைவிலே பேச்சுவார்த்தைகளோடு அந்த முடிவு சமரசமாக வந்திருந்தது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், உப்புவெளி பிரதேச சபை, திருகோணமலையில் இருக்கக்கூடிய நகரமும் சொல்லும் பிரதேச சபை, அந்த பிரதேச சபையிலே ஒரு நபர் அங்கு தமிழரசு கட்சியில் போட்டியிட்ட நபரை அந்த வேட்பாளரை, அந்த வெற்றி பெற்ற நபரை தவிசாளராக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு சிலர் வந்து ஒரு கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையின் நீட்சியாகத்தான் அந்த முரண்பாட்டு நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த கோரிக்கை அடிப்படையில் இப்பொழுது அந்த முரண்பாடு வந்து உலகம் முழுவதும் பேசப்பட்ட விடயமாக மாறி இருக்கிறது. அதாவது இப்பொழுது சுமந்திரன் கொடுக்கும் விளக்கம் என்னவென்று சொன்னால், முதலிலே அந்த சபைகளிலே அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த ஆட்சி அமைப்பதற்கு முன்பதாக தவிசாளர், பிரதி தவிசாளர் என்று சொல்லி அந்த பல்வேறுபட்ட பதவிகளுக்கு அடிபட தொடங்கி இருப்பது என்பது மிக ஒரு ஆரோக்கியமான விடயம் அல்ல. இந்த விடயத்தை சுமந்திரன் மிக தெளிவாக பேசுகிறார். ஆனால் பாருங்கள், உப்புவெளி பிரதேச சபையிலே 6 தமிழரசு கட்சிக்கான 6 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு 4 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 3 உறுப்பினர்கள், சுயேட்சை குழுக்களுக்கு தலா ஒரு ஒரு ஆசனங்களும் இருக்கின்றன. அப்ப இந்த அடிப்படையில பார்க்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் 6 உறுப்பினர்களை வைத்து தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியாது என்பது முக்கியமான விடயம். இந்த அடிப்படையிலே அவர்கள் இப்பொழுது பல்வேறுபட்ட தலைவர்களோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளை நடாத்தும் போது அதற்கிடையில் கட்சிகளின் பிரதிநிதிகள் வந்து முரண்படுவது என்பது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்ற விடயத்தையும் இப்பொழுதே சொல்லிக் கொள்ள வேண்டும். அப்ப தமிழரசு கட்சி திருகோணமலை கூட்டத்திலே அந்த விவகாரத்தோடு இப்பொழுது அதை ஒருவர் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் காணொலியாக எடுத்திருக்கிறார். அந்த காணொலி தான் இப்பொழுது உலகம் முழுவதும் வைரலாக ஆரம்பித்திருக்கிறது. அந்த காணொலி வைரலாக ஆரம்பித்த பின்னர் அந்த காணொலியை தொடர்ந்து சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய முகப்புத்தக பக்கத்திலே ஒரு பதில் காணொலியை வழங்கியிருக்கிறார், என்ன விடயம் நடந்தது என்று சொல்லி.
அந்த உப்புவெளி பிரதேச சபைக்கு தவிசாளரை தாங்கள் சொல்கின்ற நபரை தவிசாளராக கொண்டு வர வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் அந்த முரண்பாட்டு நிலை ஏற்பட்டிருந்தது முக்கியமான விடயம். இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அண்மை காலமாக இந்த பிரச்சனைகள் மிக அதிகமாக எழும்பி இருக்க தொடங்கி இருக்கின்றன. தாங்கள் விரும்புகின்ற ஒரு நபரை தவிசாளராக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி மக்கள் பேசுவது என்பது, மக்கள் விரும்புவது என்பது ஒரு ஜனநாயக உரிமை. இருந்த பொழுதிலும் கட்சி தலைவர்களோடு முரண்படுவது என்பது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பதை இப்பொழுதே நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் அந்த முரண்பாட்டிற்கு ஒரு பதிலாக சுமந்திரன் எதிர்வரும் காலங்களிலே குறித்த நபர்கள் தொடர்பிலே நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லி நம்பப்படுகிறது. பல்வேறுபட்ட நபர்களும் பேசுகிறார்கள். எனவே நண்பர்களே, அப்ப இந்த கட்சிக்குள்ள தங்கள் சொல்கின்ற நபரை தவிசாளராக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த முரண்பாட்டின் ஒரு முக்கியமான ஒரு நிலைமை. ஆனால் இருந்த பொழுதிலும் கூட்டத்திற்கு வெளியில் வந்து ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்துவது என்பது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பதை ஒரு பரவலாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விவகாரத்திற்கு பதிலாகத்தான் சுமந்திரன் அந்த பதிலையும் வழங்கியிருக்கிறார். இந்த காணொலியிலே சுமந்திரன் வழங்கிய பதிலை காணொலியையும் நான் இணைக்கிறேன், முரண்பாட்டு ஏற்பட்ட காணொலியையும் இணைக்கிறேன். பார்க்கும்போது நண்பர்களுக்கு என்ன விடயம் நிகழ்ந்தது என்பது தெரியும். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.
திருகோணமலையிலே எங்களுடைய கட்சி பணிமனையிலே நடந்த கூட்டத்துக்கு பிறகு சிலரோடு நான் சம்பாஷித்த ஒரு விடயம் பரவலாக பகிரப்படுகிறது. விடயம் அன்றைக்கு திருகோணமலையிலே கட்சித் தலைவர் திரு சிவஞானமும் நானும் போயிருந்து சபைகள் அமைப்பதை குறித்து வெவ்வேறு கட்சி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம், வந்திருந்தோம். நானும் கட்சி தலைவரும் கட்சி பணிமனையிலே இருந்து இந்த கூட்டங்கள் நடத்தி கொண்டிருந்த போது எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் வெவ்வேறு பிரதேச சபையிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களும் எங்களை சந்திப்பதற்காக வந்திருந்தார்கள். அவர்களிடத்திலே நாங்கள் சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். முதல்ல ஆட்சி அமைக்கிறதை பற்றின விடயங்களைத்தான் இன்றைக்கு நாங்கள் கையாளுகிறோம். யார் தவிசாளர், யார் பிரதி தவிசாளர் என்கின்ற விடயங்களை அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம், முதலில் ஆட்சி அமைக்க வேண்டும். ஆட்சி அமைக்காமல் தவிசாளரும் கிடையாது, பிற தவிசாளரும் கிடையாது. ஆகவே ஆட்சி அமைக்கிறதுக்கு சாத்தியமான விடயங்களை நாங்கள் முதலிலே கையாளுகிறோம் என்று சொல்லியிருந்தோம். அதுவும் முடிந்த முடிவாக எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. ஏனென்றால் சில சில விடயங்கள் சம்பந்தமாக மற்ற கட்சி தலைவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களோடு பேச வேண்டியதாக இருந்தது. ஆனால் பொதுவான ஒரு இணக்கப்பாட்டோடு அன்றைய கூட்டங்கள் முடிவடைந்திருந்தன. முடிவடைந்து வெளியே வருகிற போது தவிசாளராக தாங்கள் ஆதரிக்கிற ஒருவரை, எங்களுடைய கட்சியிலே இருக்கிறவர், அவரைத்தான் தவிசாளராக நியமிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். பேச வேண்டும். முதலிலே எங்களுடைய கட்சி ஆட்சி அமைக்கலாமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் ஆட்சி அமைக்காவிட்டால் உங்களுக்கு தவிசாளர் பதவி தருகிறேன் என்று சொல்வதிலே எந்த அர்த்தமும் கிடையாது. அந்த விஷயங்களை தெளிவாக சொன்னபோது முதல்ல ஆக்ரோஷத்தோடு வந்து சண்டையிட்டு கொண்டிருந்தவர்கள், சரி ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது விளங்குது, ஆனால் எங்களுடைய கருத்தையும் கேட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் நிச்சயமாக.